Praise the Lord. இந்த சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவருடைய சமாதானத்தை நமக்கு தந்து போயிருக்கிறார். உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த வேளையில் நம்முடைய சிந்தனைக்காக யோவான் எழுதினதான முதலாவது நிரூபம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நாம் மனுஷருடைய சாட்சியை ஏற்றுக்கொண்டால் அதை பார்க்கிலும் தேவனுடைய சாட்சி அதிகமாக இருக்கிறது. தேவன் தமது குமாரனை குறித்து கொடுத்த சாட்சி இதுவே. நாம் மனுஷனுடைய சாட்சியை ஏற்றுக்கொண்டால் அதை பார்க்கிலும் தேவனுடைய சாட்சி அதிகமாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கிறார். வேத புத்தகத்தில் அநேக பக்தர்கள் பரிசுத்தவான்களை குறித்து தேவனே சாட்சி கொடுத்ததை பார்க்க. உதாரணமாக யோபு, உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன், ஆண்டவர் தாமே அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறார். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கு உண்மையுள்ளவன், பூமியில் உள்ள மனுஷரில் எல்லாம் சாந்த குணம் உள்ளவன், தேவனுடைய சாட்சி ரொம்ப விசேஷமான. தாவீதை குறித்து சாட்சி கொடுக்கிறார். தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற மனுஷன் என்று தேவனே அவனை தேடி கண்டுபிடித்ததை பார்க்கிறார். உலகமெல்லாம் தேடுகிறார், தேடி தாவீதை கண்டுபிடித்தார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த அதிகாலை வேளையில் நீங்கள் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பரிசுத்தாவியானவர் இன்றைக்கு உங்களை குறித்து பல இடங்களில் சாட்சி குறித்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். உங்களுடைய அபிஷேகத்தை குறித்து, தேவன் உங்களை நடத்துகிற விதத்தை குறித்து, நீங்கள் தேவனோடு பற்றி கொண்டிருக்கிற விதத்தை குறித்து தேவன் சாட்சி கொடுக்கிறார். ஏனோக்கை குறித்து சாட்சி கொடுத்தார், அவன் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தவன் என்று. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் தேவனோடு சஞ்சரிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். நாம் மனுஷனுடைய சாட்சியை ஏற்றுக்கொண்டால் அதை பார்க்கலும் தேவனுடைய சாட்சி அதிகமாக இருக்கிறது. நீதிமொழியில் படிக்கும்போது மனுஷனுடைய சாட்சி, மனுஷனுடைய புகழ்ச்சி கண்ணியை வருவிக்கும். கர்த்தரால் புகழப்படுகிற மனுஷனோ உத்தமன். ஆம், கர்த்தர் என்னை புகழ வேண்டும், கர்த்தர் என்னை புகழ வேண்டும், கர்த்தர் என்னை பாராட்ட வேண்டும். அதுதான் நம்முடைய வாஞ்சையாக இருக்க வேண்டும். மனுஷனுடைய பாராட்டு அல்ல. ஆண்டவர் புகழும்போது எல்லா மனுஷனும் சேர்ந்து நம்மை பாராட்டுவான், சந்தேகமே இல்லை. ஆம், ஆகவே கர்த்தர் புகழும்படி நாம் கர்த்தருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவன் தமது குமாரனை குறித்து கொடுத்த சாட்சி இதுவே. பரலோகத்தில் ஏழாம் எட்டு வசனங்களில் பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என்பவர்களை. இம்மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என்பவர்களே. இம்மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். பூலோகத்திலே சாட்சியிடுகிறவைகள் மூன்று, ஆவி, ஜலம், இரத்தம் என்பவைகளே. இம்மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறது.
பூலோகத்திலே சாட்சியிடுகிறவைகள் மூன்று. இம்மூன்று ஆவி, ஜலம், இரத்தம், இம்மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறது. தேவனுடைய குமாரத்தில் குமாரனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் அந்த சாட்சியை தனக்குள்ளே கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிறார். நாம் இயேசுவை விசுவாசிக்கும் போது தேவன் தமது குமாரனை கொடுத்த குறித்து கொடுத்த சாட்சியை தனக்குள்ளே அவன் கொண்டிருக்கிறான், தன்னுடைய இருதயத்திலே அவன் கொண்டிருக்கிறான். தேவனை விசுவாசியாதவனோ தேவன் தம்முடைய குமாரனை குறித்து கொடுத்த சாட்சியை விசுவாசியாததனால் அவரை பொய்யராக்கி விடுகிறான். தேவனை பொய்யராக்குகிறான். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருக்கிறது என்கிறது தான் அந்த சாட்சி. ஆம், அந்த மகிமை நம்பிக்கையோடு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்ததான மகிமை நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் நாம் வாழுவோம். இந்த நாளிலும் கூட அவ்விதமான ஒரு அனுபவத்தோடும் ஆயத்தத்தோடும் தேவனுக்கென்று காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். உன்னதமான எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் உம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பி ஆண்டவரே அவர் மூலமாக பெரிய ரட்சிப்பை எங்களுக்கு சம்பாதித்து கொடுத்தீரப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, அந்த நித்திய ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சி என்று சொல்லப்பட்டபடி நாங்கள் தேவனுடைய குமாரனை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து ஆம் ஆண்டவரே கர்த்தருக்கென்று சாட்சி பகர கிருபைத்தார். உடைய பிள்ளைகளோடு தேவ இரக்கம் இருக்கட்டும். இந்த நாளின் எல்லா காரியங்களிலும் கூட இரும், வழி நடத்தும், பாதுகாத்துக் கொள்ளும், இரக்கமாயிரும், ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.